இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி. குடும்பம் ரெண்டா போச்சுப்பா, உண்மையா இல்லையா? வாழ்ந்தும் ரெண்டா போச்சு, குடும்பமும் ரெண்டா போச்சு. சில பொம்பளை வீட்டுக்கு கால் எடுத்து வச்சாலும் அப்படி தான் நடக்கும். சில மருமகன் சில வீட்டுக்கு கால் எடுத்து வச்சாலும் அப்படி தான் நடக்கும். ஆணுக்கும் இருக்குது, பெண்ணுக்கும் இருக்குது. அதனால் ஒருத்தருக்கு மட்டும்தான் குற்றம் இருக்குன்னு சொல்லக்கூடாது. என்ன? அதனால் இப்போ உன் பிள்ளைய என்ன செய்யணும்? இணைந்து வாழ வைக்கவா?
ஆமாம்,
கால் வந்துட்டுவாங்க. எந்திக்க முடியாட்டா உட்காந்து காக்கா. உன் குடும்பத்துக்கு நிறைய திருஷ்டி,
ஆமாம்,
நிறைய பிரச்சனை. வீட்டுக்குள்ளே மாரியாத்தா வாரான், அதெல்லாம் நல்லா நடக்கும். பிள்ளைகளை வாழ வச்சா போதுங்களா?
போதும் போதும். மூணு பேரும் நல்லா இருக்கணும், அவனுக்கு நல்ல வாழ்க்கை அமையணும்.
ஜெயிச்சு தரேன் வாங்க. இந்தாம்மா, எல்லாம் வெற்றியாக நடக்கும். என்னை மூணு முறை வந்து பாருங்கள், நல்லா இருப்பீங்க.
ஆ சரி.
கர்மசாமிக்கு அடுத்து கல்யாணம் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று கேட்டு வந்தவர்கள் யாருக்குமா கல்யாணம் நடக்கணும்? கால் வந்துட்டுவா. அப்பா நல்ல கால் வந்துட்டு. என்ன வியாபாரம்? அகிலா கட்டுமலைக்கு போய் பார்த்தேன். வீட்டு வாசலில் எரும மாடு கிடக்கு. என்ன எரும மாடு வச்சிருக்கீங்களா? ஆ, ஆரம்பத்தில் இருந்துச்சா? எங்கே வச்சுருந்தீங்க? பக்கத்தில் வா.
ஊரில் ஊர்
நீ சொல்லுது எரும மாடு வேறு எரும மாடு, நான் சொல்லுது எரும மாடு வேறு எரும மாடு. நான் சொல்லுது எரும மாடு என்னன்னா, அந்த குடும்பத்துக்குள்ள மரணம் சம்பவமான ஒரு சூழ்நிலை நடக்கக்கூடிய ஒரு அறிகுறியை யமனுடைய வாகனத்தை காட்டப்படுகிறது என்பதுதான் வாக்கு. புரியுதா? அதனால் அப்படி ஒரு கண்டம் வராமல் காப்பாற்றி கல்யாண தடையை நீக்கி வெற்றியோட வாழ வச்சு தாரேன். வேற என்ன வேணும்
பொண்ணு திருமணம் பண்ணுறது, அந்த பொண்ணு தடையாக இருக்குது. அதுதான்
பொண்ணுக்கு?
ரொம்ப வருஷமாக பேச்சுவார்த்தையாக இருந்து ஒத்துக்கல. அப்பா அம்மா அப்பா அம்மா ஒத்துக்கல. அது அந்த பொண்ணு மட்டும் விரும்புது. அது கேட்டு அவங்க தடையாக ஒத்துக்க மாட்றாங்க.
அது நடக்காது. அந்த மனம் கோணும் பொழுது தான் இந்த மாதிரி சம்பவத்துக்குரிய அறிகுறி இருக்குது என்பதைத்தான் நான் சொல்லுதேன்.
அஞ்சு ஆறு வருஷமாக அதில் அஞ்சு வருஷமாக பேசிக்கிறாங்க.
அதனால் சற்று பொறுமையாக இருங்க, வெற்றியாகி தரேன். வெள்ளிக்கிழமை வந்து என்னை பாருங்கள். இல்லை நல்லா பக்கத்தில் வரணும், வெற்றியாகி தரேன். கருப்பசாமிக்கு அடுத்து திருமணம் நடக்க வேண்டும் என்று கேட்டு வந்தவர்கள் வா வா. யாருக்குடா உனக்கு தான் திருமணமா? என்ன வேலை பார்க்கான் பையன்?
மாலில் ஒர்க் பண்ணுறேன்.
மாட்டு வியாபாரமா?
மாலில் மேக்ஸ் ஷோரூமில் ஒர்க் பண்ணுறான். Dress shop,
Max
dress dress
dressing மேக்ஸிங்ஸ் காலில் வந்துட்டு வா. மேக்ஸிங் நல்ல காலில் வந்துட்டு வாடா தம்பி. அப்படியா? சரி ஓகே வாங்க. நீங்கள் என்ன மொழியெல்லாம் பேசுவீங்க? தெலுங்கு பேசக்கூடிய மருமகா வாரால சேர்த்துக்கிடுவோமா?
நல்லா இருந்தா கூட
ஏன் சொல்கிறோம்னா, இங்கெல்லாம் நம்ம இப்போ பெண் தேடுறோம்னா நம்முடைய உருவத்தையும் குடும்பத்தையும் கண்டு கொடுக்க மாட்டாங்க. அதனால் ஒரு பெண் வாரா, கல்யாணம் முடிச்சு தரேன், வெற்றியாகும்.
அவனுக்கு நல்ல கவர்மெண்ட் உத்தியோகம் வருவான் ஐயா.
பக்கத்தில் வாம்மா. இவன் படிப்புக்கு நிச்சயமாக அந்த உத்தியோகம் கிடைக்கும். அதை நாடியே இந்த திருமணமும் நடக்கும். வெற்றி உண்டுப்பா.
மாதம் மாதம் எனக்கு உடம்பு நல்லா சரியில்லாமல் போகுது ஐயா.
இன்னும் அப்படி ஆகாது. சைடர் சென்னை திருவான்மியூர் எல்லை பாப்பா காலில் வந்துட்டு வா பராசக்தி. பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி அடுத்து கேட்டு வந்தது யார்? என்னம்மா வேணும் உனக்கு? ஆ
பெரிய பிஸ்னஸில் இருந்தேன். என்னோட ஜாப் போயிடுச்சு. அப்புறமா வந்து என் பொண்ணு திடீர்னு ஒரு என் பொண்ணு திடீர்னு ஒரு கிறிஸ்துவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ நாங்கள் இருக்கிற வீடு விலைக்கு வரணும், அதை வாங்கணும்.
காலில் வந்துட்டு வா. மாற மாட்டான். வா.
உன் பொண்ணு அவனை விட்டு பிரிய மாட்டான். பாகம் பிரியாள். என்ன அர்த்தம்? பாகம் பிரியாள். தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய அந் தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய துணைவியார் பேர் பாகம் பிரியாள். திருவிடை மருதூரில் இருக்கக்கூடிய மருதீசருடைய துணைவியார் பேர் பாகம் பிரியாள். அதே மாதிரி ஓ மகளை பார்த்தேன், அவனுடைய அன்பு என்னும் பாகத்தை அவள் பிரிய மாட்டாள், அவனோடு இருப்பாள். அந்த வாழ்க்கை அப்படித்தான் ஓடும், வேற வழி இல்லை. புரியுதா? நீ இழந்து போன வீட்டை நான் வாங்கி தரேன், அது மாதிரி பிஸ்னஸை நடத்தி தரேன். மூணு மாத காலம் அவகாசம் இருக்குது. வர வெள்ளிக்கிழமை என்னை பார்த்துட்டு போ, எல்லாம் நடக்கும். கருப்பசாமிக்கு சபரிமலைக்கு மாலை போட்டவங்க கால் வந்துட்டு வாப்பா. சொத்து சம்மந்தமாக கோர்ட்டில் கேஸ் யாருக்கும் இருக்கா? வாங்க முன்னால் வந்து நின்னுங்க. என்ன வேணும் ஐயா சாமி?
வேலை கொஞ்சம் டல்லாக இருக்குது. வேலை கொஞ்சம் டல்லாக இருக்குது.
என்ன வேலை பார்க்குறேள்?
டெய்லர் வேலை, டெய்லர் வேலை. இது சர்ச்சு போகணும்.
கண்ணை மூடி காலில் வந்துட்டு வாங்க. அதை மட்டும் கொடுத்தா போதுமா? சரி, ஓகே, வரலாம்ப்பா. கண்ணை முடிக்கா. ஹாய், இந்தா. நிறைய மக்கள் வருவாங்க, தொழில் ஓடும். காலில் நீர் இறக்கத்தால் வீக்கமும் வலியும் இருக்கு, அதுவும் மாறும். இந்தா கடன் தீரும். அடுத்த உத்தரவில் பேசுவோம் அதை. இன்னைக்கு அவ்வளோதான். உங்களை யார் வர சொன்னால்? ஆ, சொத்து சம்மந்தமாக வாங்க. காலைல யாரெல்லாம் வந்தீங்க? அவர் யார்?
உங்கள் வீட்டுக்காரர்
அவர் வர சொல்லுங்க.
பையனை கேட்க.
காலில் வந்துட்டு வாங்க, காலில் வந்துட்டு வாங்க. ஏமாற்றம் தானா இவர் வாழ்விலே, இன்பமே வீசாதோ இனிமேலே. உங்களுடைய சொத்து சம்பந்தமான விஷயத்தில் தேவையில்லாமல் ஒருத்தர் குழப்பம் பண்ணி உங்களுடைய எண் நம்பர்களை எல்லாம் மாற்றி நீதிமன்றத்தில் இப்போ ஜப்தியான நிலையில் உட்காந்துருக்கு. அது உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு நான் கேட்கணுமா வேண்டாமா? கேட்கணும்ல. ரெண்டு கண்ணை முன்னே தான் கேட்க முடியும்.
சொல்லட்டுமா? சரி, கரெக்டு. கிடைக்கும், உங்கள் பக்கத்தில் வெற்றி கிடைக்கும். உன் மகனை பற்றி உனக்கு மனத்துக்குள்ள ஒரு குழப்பமும் வேதனையும் இருக்குது, அதையும் தெளிவு பண்ணி வாழ வச்சு தாரேன். வேறு என்ன வேணும்?
இன்னைக்கு வந்து பையனுக்கு சொன்னேன், இந்த லேபு
அது லேப் வச்சுருக்கா. அது வந்து
பழனிவேல் ராஜன் ரேடியாலஜா கம்ப்யூட்டர் டயக்னேஷன்ஸ்
வேளச்சேரியில் இருக்குது.
நாளைக்கு பிரசாதம் வாங்கிட்டு போனேன்.
அது அவன் பெட்டியில் வச்சுருக்கான்.
இந்தாங்க, எல்லாம் வெற்றியாக நடக்கும்.
அந்த இதில் தொழில் நடத்தலாமா?
லேபு வச்சு நிற்காம கொடுத்துருவாங்க.
அந்த இடம் நல்லா இருக்கு.
லேப்பு இருக்கட்டும், தொழில் நடக்கும், ஜனவசியமாகும்.
ம்
சென்று வருக.
நம்ம குலதெய்வம்.
அடுத்து பேசுவோம். அதே சென்னை மாநகர் கடன்பட்டு வேதனை அடைந்து வந்தது யார்? வாமா, ரூபாய் இருக்கியா? ஆஞ்சநேயர் வராரா? உங்கள் வீட்டு பக்கம் ஆஞ்சநேயர் மூர்த்தி இருக்காரா?
இல்லையா, நான் ஐயாவை வழிபடுவேன். எதுக்குனாலும் அவர் தான் முன்ன வந்து நிற்பார்.
ஆஞ்சநேயர் தான் வருவார் உங்களுக்கு. என்ன கால் வந்துட்டு வா. ராம மந்திரம் சொன்னாலும் நாராயணன் திருநாமம் சொன்னாலும் ஆஞ்சநேயன் முன்னணியாக வந்து நிற்பார் என்பது விதியாகும். அப்பா, கட்டுமலைக்கு போய் பார்த்தேன். என்ன கருப்புசாமி அப்படியா? வீட்டுக்குள்ளே இருளோட்டமும் மனக்கசக்கமும் உழைக்க முடியாத வேதனையும் உடலில் இனம் புரியாத வியாதியும் வந்திருக்க. யாரும் செய்வனை வச்சிருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு கற்பனை மாயை உன் உள்ளத்தில் ஓடுகிறது. நாங்கள் ஆனாம் பெருமாளை கும்பிடுறோமே, எங்களை யாரும் ஒன்றும் அசைக்க முடியாதுங்கிற எண்ணம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஆழ் மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்குல்ல. கால் வந்துட்டு வாங்க. அடுத்து என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுங்கன்னு கேட்டு வந்தது யார் அப்படின்னு இழுக்காமா? உன் கடனை தீர்த்து தாரேன், தொழிலை வளப்படுத்தி தரேன், வேறு என்னப்பா வேணும்?
பார்ட் டைம் ஆட்டோ ஓட்ட போகலாம்.
ஆ,
வேலைக்கு போயிட்டு வந்து பார்ட் டைம் ஆட்டோ ஓட்டலான்ட்டு
இந்த காலை பிடிச்சிக்கோ, ஆட்டோ ஓட்டக்கூடாது போல, காலை விட்டு வா. ஒரே வார்த்தை.
நான் சுமக்கிறது யாருன்னு தெரியணும் எனக்கு. மாறி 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 எனக்கு எ- எ- எட்டு வருஷம் குழப்பம், ஒரு வருஷம் குழப்பம் இல்லை. நான் யாரனாலும் மனசார தான் ஏத்துக்கிட்டேன். அதோட விளைவுகளை நான் ரொம்ப சந்திச்சுக்கிட்டு இருக்கேங்க ஐயா.
நீ சுமக்கிறது உங்கள் குடும்பத்தில் முன்னோர்களுடைய ஒரு ஆத்மா. ஆனால் நீ நினைக்கிறது ஒரு அம்மன் தேவதை இருப்பதாக நீ நினைக்கிறாய். ஆனால் அது பிழையானது. ஆனால் அந்த ஆத்மா மாரியம்மன் என்ற ஒரு தெய்வத்தோடு இணைந்தது. அதனால் அது தெய்வம் தானே தவிர குழப்பமில்லை. நீ வேதனைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. சரிண்ணா?
ஏய்யா இப்போ ஒரு மூ- ஆறு மாசமா தொடர்ந்து மனக்குழப்பம்தான். வீட்டுல நிம்மதிங்கிறதே இல்லைங்க.
கொஞ்சம் கண்ணை முடிக்க.
கொடுத்துட்டேன். இந்தா இந்தாப்பா, செல்வங்கள் கிடைக்கும், நோய் பிணிகள் தீரும். என்னை மூன்று முறை சந்திக்க உயர்ந்த நிலைகளோடு இருப்பீர்களப்பா. கருப்பசாமிக்கு என்னம்மா உன் பிள்ளைக்கு
கல்யாணம் பண்ணுறது நின்று போச்சு.
கல்யாணம் கொடுத்து கொடுத்துருக்கானே, யார் அது? எப்பேர் காப்பி யார் மேலேயோ இருக்கா? யார் அது? யாருப்பா? போலீஸ் போலீஸ் கேஸ் யார் மேலே இருக்கா? போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு ரசீது இருக்க வந்திருக்கு, யாருக்கு அது? நல்ல காலம் வந்துட்டாமா. யாரு? ஆ ம் வா. உன் பிள்ளைக்கு திருமணத்தை வெற்றிகரமாக நடத்தி வாழ வச்சுருந்தா போதுமா? இந்த தடைகளுக்கெல்லாம் காரணம் என்ன என்பது உன் கேள்வி. ஜென்ம பாவத்தான் காரணம். நீக்கித்தாரே, வெற்றியாக்கி தரேன். ஏய், வேற என்ன வேணும்?
பிள்ளைங்களோட சேர்ந்து உட்காந்து முடியல சாமி.
இந்தா, எல்லா வாழ்க்கையும் நல்லா இருக்கும். உன்னையும் ஒற்றுமை குறையாமல் காப்பாற்றுவாங்க. சந்தோஷமா இருக்கு. போ வாப்பா. என் பிள்ளைக்கு மண்டை சரியில்லையா அல்லது உடம்புக்கு சரியில்லையா? என்ன விஷயம்? ஹை பாக் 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 பாக். அம்மாங்க வாம்மா, உட்காருமா. ஓடியா உட்காந்துக்கா. அழுபாதம்மா. ஏம்மா அழுதா நான் பார்க்க மாட்டேன். இந்த பாரு, ஓய், எனக்கு அழுதவங்களே பிடிக்காது. நாங்கள் அழுதெல்லாம் முடிச்சுட்டு உட்காந்துருக்கோம். உட்கார். என்ன பேர் ஆத்தாள்? கொஞ்ச நேரம் உட்காந்து அழுதுட்டு வா போ. போய் அழுதுட்டு வா கொஞ்ச நேரம். அடுத்த குறி பேசுப்பா. அழுது வாஞ்சிட்டு வரையா? அப்போ காலில் வந்துட்டு வா. இருக்கட்டும். டகார்னு தண்ணியை கொடுக்காரு ஐயா. ஆ, ஒவ்வொரு கருப்புசாமியும் பக்கத்தில் கோட்டரை வச்சுக்கிட்டு நிற்பான். பார்த்துருக்கீங்களா யூடியூப்பில்? அந்தால ஒருத்தன் ஃபுல்லை உடச்சி விடுவான். வாடா போதையில் பேசும். நம்ம போதை சாமி இல்லைப்பா, நம்ம ஞான சுவாமிகள். நீங்கள் ஆடுகிற நாடகத்துக்கு என்னால் காத்திருக்க முடியாது, நல்லா புரிஞ்சுக்கணும்.
சீக்கிரம் வா வா.
இரு இரு, ஏம்மா கொஞ்சம் அண்ணா அமைதியா இரா, நம்மள தான் பார்க்குறாங்க எல்லாம்.
ஆ உக்காரு.
என்ன படிச்சிருக்கா?
பிபிஏ.
பிபிஏ படிச்சிருக்கியா? பிபிஏ ஃபுல் ஃபார்ம் என்ன இங்கிலீஷில்? பக்கத்தில் வா.
ஆறு மாதம் தான் போனேன் சார்.
பிபிஏ ஃபுல் ஃபார்ம் என்ன?
Business management.
இவ்வளவும் தெளிவாக பேசுகிறாள். இவளுக்கு மனநிலைகள் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு. என்ன உடல்நிலைகளும் சரியில்லாமல் இருக்கும். இரவில் கொஞ்சம் தூங்காத குழப்பமும் இருக்கும். யூரின் போகிறது கூட சில சமயத்தில் டென்ஷனாக இருக்கும். இருக்கா? கால் வந்துட்டு வா. நீ உட்கார, அவ விழுந்துட்டு வருவா. கால் வந்துட்டு வா, போ, வா உட்கார். உனக்கு என்ன வேணும்?
எனக்கு எதுவும் வேணாம், என் நிம்மதியே போயிடுச்சு முதல்ல. எனக்கு சந்தோஷமாகவே இல்லை. நான் எங்கள் அம்மாவும் கஷ்டப்பட்டு இருந்ததை நினச்சி நினச்சி.
உட்கார். பிரத்தியாருடைய நட்பால் இவளுடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். புரியுதா? ஏமாற்றமும் மனவேதனையும் அடைந்ததில் மன அதிர்ச்சியாகி அவன் உள்ளம் திரும்பி போச்சு. அதை சீர்நிலைப்படுத்தி வெற்றியாக வாழ வச்சு தந்தால் போதுமா? கால் வந்துட்டு வாங்க ரெண்டு போ. இந்த வயசில் அவள் ஒன்றும் வேண்டாம்னு சொல்கிறாள, யோசிக்க வேண்டிய விஷயம் அல்லவா? என்ன வா பக்கத்தில். இந்தா இந்த கனியை வீட்டில் வச்சு சாமி கும்பிடு.
என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல, ரெண்டாவது பொண்ணு கல்யாணம் ஆகாதுக்கு தான் சாமி.
இந்த பிள்ளைய முதல்ல காப்பாற்றுவோம், மூணு முறை கூட்டுவா. இந்த நல்லா இருக்கும், போயிட்டாங்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கர்மசாமி, என் மனைவி மக்களை சீர் பண்ணி கொடுங்க, எனக்கு தொழில் வள பண்ணி கொடுங்கன்னு கேட்டு வந்தவங்க. கால் வந்துட்டு வா. என்னடா? ஓஹோ, ஏதோ ஒரு ஆவி போல ஒரு சக்தி தன்னுடைய உடம்பை தொடுறது மாதிரி ஒரு கற்பனையும் ஒரு பாவனையும் இருக்குது. அப்படி ஒன்றுமே கிடையாது. இது ஒரு மன ரீதியான ஒரு அதிர்ச்சி. அதனால் தீய சக்திக்கும் இவன் உடம்புக்கும் தொடர்பு இல்லை. இந்த மனோபாவனையை வந்து உறுதியாக்கி தெளிவு பண்ணி கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. நீ நினைக்கிறது மாதிரி நரம்பியல் சம்பந்தமாக பாதிப்பு எதுவும் இருக்கலாமா என்ற ஆராய்ச்சி உன் மனதில். அப்படி ஒன்றும் இல்லை. இது மன ரீதியான ப்ராப்ளம்ஸ். இதை நான் தீர்த்து தர முடியும். இன்றே இப்பொழுதே சரி பண்ண முடியும். நீங்கள் இரண்டு பேரும் இங்கிருங்கள், நீ மட்டும் என் முன்னால் இருப்பாயாக.
கண்ண மூடி காக்கா. உன் பேர் என்னக்கா?
வாணி.
வாணி சரஸ்வதி மாதவி பாதவி பாகதீஸ்வரி மாலினி. என்ன பையன்? இந்தா கருப்பசாமியை நினச்சிக்கா. குடி பார்ப்போம். இப்படி இதை வீட்டில் போய் தேய்ச்சி குளிச்சிடணும். இன்னையிலிருந்து தைரியமும் மன அமைதியும் சாந்தமும் நிலவும். சில சமயத்தில் உன் சட்டையை பிடிச்சிருவாடா, இனிமே அப்படி பிடிக்க மாட்டாடா, நல்லாயிருவான். ஒன்று போல கால் வந்துட்டுவாங்க. எங்கே நிம்மதி அங்கே நிம்மதி அங்கே எனக்கோர் இடம் வேண்டும். அப்படித்தானே கேட்டுக்கிட்டு இருந்தேன். அங்கே எனக்கோர் இடம் வேண்டும். இந்த பிள்ளை மிகவும் மனம் உறுதி படைத்த மகளாக நான் மாற்றி தந்துருந்தேன். இன்னையிலிருந்து ரொம்ப தெளிவாக இருப்பாள். இந்தாங்க, ஐஸ்வர்யமாக வாழ்வீங்கப்பா. வாங்க, இனிமேல் எந்த மனக்குறைகளும் இல்லாமல் மரணகண்டம் இல்லாமல் காப்பாற்றுறேன். வா, நல்லா படித்து சந்தோஷமா இருப்பேன். Yes, okay. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு என்னுடைய வாழ்க்கையில் நிறைய ஏமாற்றங்களை சந்தித்து விட்டேன் என்று ஒரு பெண்ணடியாள் கேட்கிறாய். என்ன போனில் என்னெல்லாம் இருக்குது? ஒன்றுமே இல்லையா? காரணம்
வந்து பார்க்க சொன்னாங்க.
ஆ,
மூணு டைம் வந்து பார்க்க சொன்னாங்க.
அப்போ இப்போ பாட்டெல்லாம் போறியா? கால் வந்துட்டு பார்ப்போம். பழைய பறவை போல ஒன்று வானில் பறக்கின்றதே. என்னம்மா வேணும்?
போன டைம் வந்து பார்க்க சொன்னீங்க, எப்போ வருவாங்க?
எப்போ வருவார்? பாட்டு பாடின கேட்கலையா? பழைய பறவை போல ஒன்று. அவன் உன்னை விட்டு ரொம்ப தூரமாக அத்தான் போயிட்டா. கொண்டு வந்து சேர்த்து வாழ வைக்கணும், அவ்வளோதானே? கால் வந்துட்டு வா. வந்து உட்காந்து மனம் அலைப்பாயாமல் கண்களை மூடி உட்கார் பார்க்கலாம். கண்ணை முடிக்கா, கண்ணை முடிக்கா. அப்பா, உண்மையை சொல்லணுமா பொய் சொல்லணுமா? அவன் இன்னொரு துணையை தேடி அவன் மனசில் வச்சுருக்கான், என்ன பண்ணுறது?
எதுக்கு என்னைய கல்யாணம் பண்ணணும்?
அவனை தான் கேட்கணும். நீயும் ஒன்று கண்ண மூடு. நீ ஏமாந்துட்ட, இந்தா உனக்கு நல்வாழ்வை தார, அவனை ஒரு முறை உன்னை சந்திக்க வைக்கிறேன். என்ன வெற்றி உண்டு, எடுத்துக்கோ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு குழம்பாமல் இருக்கணும், சந்திக்க வச்சுருவோம். எஸ். என்னப்பா அப்படியா? மகன் வாழ்வை பற்றி கேட்டு வந்தது, பையனுடைய வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தவங்க. என்னப்பா பையனுக்கு கல்யாணம் முடிச்சிட்டிங்களா?
கல்யாணம்
என்ன பிரச்சனை அவனுக்கு?
பிரச்சனை இல்லை, ஒரு சரியான வேலை கிடைக்கும்.
உங்களுக்கு இங்கே வாங்க அண்ணாச்சி, உங்கள் பையனுக்கு என்ன?